மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் டிசம்பர் 4ஆம் தேதியன்று பிரதமர் லாரன்ஸ் வாங்கின் அழைப்பை ஏற்று சிங்கப்பூருக்கு வருகையளிப்பார். சிங்கப்பூரில் நடைபெறும் 12வது சிங்கப்பூர் மலேசிய தலைவர்கள் சந்திப்பில் திரு அன்வார் கலந்து கொள்வார் என சிங்கப்பூரின் வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. ரிட்ஸ் கால்டன் மில்லேனியா சிங்கப்பூர் ஹோட்டலில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள சில சாலைகள் பாதுகாப்பு கருதி இன்று புதன்கிழமை இரவு 10 மணி முதல் நாளை நள்ளிரவு வரை மூடப்படும். பிரதமர் வாங் திரு அன்வாரை மதிய உணவுக்கு வரவேற்பார். சிங்கப்பூருக்கும் மலேசியாவுக்கும் இடையே சுகாதாரம், போதைப்பொருள் ஒழிப்பு போன்ற துறைகளில் மேலும் வலுவான கூட்டு முயற்சிகளுக்கு வித்திடும் ஒப்பந்தங்களும் பரிமாற்றிக் கொள்ளப்படும். பிரதமர் வாங், திரு அன்வார் இருவரும் இரண்டாம் முறையாக இச்சந்திப்பில் தம் நாட்டின் பிரதமர்களாக பங்கேற்கின்றனர். ஜனவரியில் நடந்த முந்தைய சந்திப்பில் ஜொகூர் சிங்கப்பூர் சிறப்பு பொருளியல் வட்டாரம் குறித்த ஒப்பந்தம் பரிமாற்றிக் கொள்ளப்பட்டது. கல்வி, எரிசக்தி, மரபுடைமை ஆகியவற்றில் கூட்டு முயற்சிகள் மேற்கொள்ளவும் தீர்மானிக்கப்பட்டது. இருந்தபோதும் தண்ணீர் விநியோகம், வான்வெளி மற்றும் கடல் எல்லைகள் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு இன்னும் தீர்வு எட்டப்படவில்லை. இது போன்ற மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக ரவி சிங்காரம்.